திமுக மட்டும் தீய சக்தின்னு சொல்றாரு. ஆனா கலைஞரை வந்து ரோல் மாடல் அப்படிங்கும்போது இது என்ன முரணான ஒரு.
எப்பவுமே முரண்களின் மொத்த மூட்டையா தானே இருக்காரு. ஒரு களத்திலேயே இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார்ல, இவர் தான் களத்திலேயே காணோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட ஃபியூச்சரே அரசியல் தான்.
எது பனையூர்ல உட்காந்துட்டு பண்ற அரசியலா? மக்களை காவு வாங்குகின்ற அரசியல், மக்களை கொலை செய்கின்ற அரசியல். பனையூர் அரசியல் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய் வந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டாருன்னு சொல்றாரு.
Keep the fingers crossed. ஏன்னா அவருடைய தற்குறிகள்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல. எனவே இப்படியாக பிரித்தாளுகின்ற டிவைட் அண்ட் ரூல் பாலிசி செய்கின்ற அரசியல்காரர்களுக்கு, அந்த வன்முறைக்காரர்களுக்கு திமுக தீய சக்தி. தீய சக்தி என்றால் அழித்தொழிக்கின்ற சக்தி.
இப்ப தவெக தலைவர் வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு கலைஞர் அவர்கள் என்னோட ரோல் மாடல், அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா திமுக மட்டும் தீய சக்தின்னு சொல்றாரு. ஆனா கலைஞரை வந்து ரோல் மாடல் அப்படிங்கும்போது இது என்ன முரணான ஒரு போக்கா இருக்கு.
அவர் எப்பவுமே முரண்களின் மொத்த மூட்டையா தானே இருக்காரு. பண்டில் ஆஃப் ஆல் கான்ட்ரடிக்ஷன்ஸ் யாருன்னா இவன் இந்த நடிகரை தான் சொல்லலாம். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம இதை அவரோட கெப்பாசிட்டி என்ன, அவரோட ரோல் என்னவா இருக்க போகுது இந்த முறை தேர்தலில் எதுவுமே தெரியாம நம்ம எல்லாருமே அவர் ஒரு மிகப்பெரிய பிம்பமா, காற்றடிச்ச பிம்பமா வச்சு வச்சு ஒரு பலூன் மாதிரி காற்றடைச்சு காற்றடைச்சு அவரை மிக பிரம்மாண்டமா காமிக்கிறோமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு களத்திலேயே இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார்ல, இவர் தான் களத்திலேயே காணோம். எந்த இடத்திலும் களத்திலேயே காணோம். ஒரு தலைவராக ஒரு கருத்தை சொல்ல வேண்டிய இடத்துல கூட மௌனம் தான் என்னுடைய கருத்துன்னு சொல்லக்கூடியவரை பத்தி நாம எல்லாரும் பேசிட்டு இருக்கோங்கிறது எப்படி நியாயமாகும்? அதை தவிர கான்ட்ரடிக்ஷன் சொன்னேன்ல, திமுகவை தீய சக்தி அப்படிங்கிறாரு. ஆனா க கலைஞர் ஐயாவை தன்னுடைய ரோல் மாடல் அப்படிங்கிறார்.
ரோல் மாடல்
ரோல் மாடலா இருக்கலாம், அதுல எல்லாம் எந்த தப்பும் இல்லை. ஏனென்றால் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐம்பது ஆண்டு கால மிக நீண்ட அந்த முதல்வராக இருக்கக்கூடிய அந்த அனுபவம், அந்த வாய்ப்பு, அந்த வரலாறு இனிமேலும் யாராலையும் உடைக்க முடியாது, அதை செய்யவே முடியாதுங்கிற ஒரு சாதனையை செய்துட்டு போயிருக்கார்.
வாய்ப்பு.
அப்படிங்கும்போது அவரை எதிர்பக்கத்தில் இருப்பவர்களோட கொண்டாடினார்கள் என்பது உண்மை. அவர்கள் எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனா முத்தமிழறிஞரை முத்தமிழறிஞர் கலைஞரை கொண்டாடாத இந்திய தலைவர்கள் யாராவது இருக்காங்களா? இல்லை இல்லை அப்படின்னு அவர் ரோல் மாடல் என்பதில் உண்மைதான். அது மாதிரி எம்ஜிஆர் அவர்களையும் அம்மையார் அவர்களையும் அவர் சொல்றாரு, யாரை வேணா நீங்க ரோல் மாடலா வச்சுக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
தீய சக்தின்னு ஒரு வார்த்தையை சொல்றார்ல, ஆமாம், திமுக தீய சக்தி. யாருக்கு? மதவாதத்தை பேசிக்கொண்டு வருபவர்களை அழிக்கின்ற ஒரு சக்தி எது என்றால் திமுக. பிரிவினைவாதத்தை பேசுகின்றவர்களை அழிக்கின்ற ஒரு சக்தி எது என்றால் திமுக. அல்லது மக்களிடம் வன்முறையை தூண்டுகின்ற அந்த மனநிலை உள்ளவர்களை அழிக்கின்ற சக்தி எது என்றால் திமுக. எனவே இப்படியாக பிரித்தாளுகின்ற டிவைட் அண்ட் ரூல் பாலிசி செய்கின்ற அரசியல்காரர்களுக்கு, அந்த வன்முறைக்காரர்களுக்கு திமுக தீய சக்தி. தீய சக்தி என்றால் அழித்தொழிக்கின்ற சக்தி அப்படிங்கிறத அவர் புரிஞ்சு வச்சிருக்கார். அந்த வகையில சந்தோஷம்தான்.
நீ கரெக்டு. ஆனால் நீங்கள் விஜய் அவர்கள் வந்து களத்திலே இல்லைன்றீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா என்னோட ஃபியூச்சரே அரசியல் தான் அப்படின்னு சொல்றாரு.
உம்
இப்போ இது எப்படி பார்க்குறது?
எது பனையூர்ல உட்காந்துட்டு பண்ற அரசியலா? ஃபியூச்சரே அரசியல்னா நீங்க tamilnadu முழுக்க பேசணும்பா. பனையூர்ல உட்காந்துக்கிட்டு ஒரு வீடியோ, அதுவும் ரெண்டு நாள் கழிச்சு ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டு ஒண்ணு முகத்துல அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, எனக்கு கரூர்ல நடந்ததே தெரியாதுப்பா, நான் அப்படியே மயக்கத்துல இருந்தேன், இல்ல கனவுலகத்துல இருந்தேன், கீழே என்னோட தொண்டர்கள் கீழே விழுந்தாங்க, தண்ணிக்காக கதறினாங்க, எல்லாரும் கீழே விழுந்து நசுங்கி போனாங்க, கண்ணு முன்னாடி குழந்தைகள் காணாம போச்சு, இது எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கின்றவர் என்ன அரசியல் செய்ய, இதைத்தான் அரசியல் செய்யறாருன்னு சொல்றோம். இவர் செய்கிறார் அரசியல், அரசியல் தான் இவருக்கான வாழ்க்கைன்னு சொல்றாரு. ஆனா இந்த தீய அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். மக்களை காவு வாங்குகின்ற அரசியல், மக்களை கொலை செய்கின்ற அரசியல். எளிய மக்கள் அங்க வந்தவங்க எல்லாம் யார்? செல்வந்தர்களா வந்தாங்க. தான் திரையில் பார்த்த நடிகரை நேர்ல பார்க்கணும்னு வந்தாங்க. அவங்கள நாள் முழுக்க நிக்க வச்சு, தண்ணி இல்லாம, நிழல் இல்லாம, சோறு தண்ணி இல்லாம நிக்க வச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை அவர் கட்டமைத்தார். ஆனா போற இடத்துல எல்லாம் என்ன சொல்றாரு? காவல்துறை சரியாக இல்லைன்னு. ஆனா அந்த அந்த இடத்துக்கு வந்த உடனே முதல்ல அவர் சொன்னது, என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்த க tamilnadu காவல்துறைக்கு நன்றி அப்படின்னார். அதனால அவரே ஃபுல் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன்ஸா தான் இருக்காரு. அதனால இவர் அரசியல் தான் எனக்கு வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டாருன்னா இவர் செய்ய வேண்டியது ஆக்கப்பூர்வமான அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க சொல்லுங்க. பனையூர் அரசியல் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது, நிச்சயமாக ஒத்து வராது.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய் வந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
Keep the fingers crossed. ஏன்னா அவருடைய தற்குறிகள்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்களுடைய வாக்குகள் நிச்சயமா பதிவாகும், அதை யாருமே மறுக்க முடியாது. ஆனால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு இவருக்கு வல்லமை இருக்கிறதானா மிக சமீபத்தில் நடந்த பல விஷயங்களை வைத்து அந்த நடுநிலையாளர்கள்னு இருக்காங்கல்ல, அவங்களே கூட அந்த ஊசலாட்டத்தில் இருந்த அந்த தொண்டர்கள் கூட இல்லப்பா இவரெல்லாம் சரி வரல, ஒத்து வரல, இவருக்கு எதுவுமே தெளிவில்லை, இவருக்கு எதையுமே புரிஞ்சிக்க தெரியல, அதற்குண்டான அனுபவம் இல்லை, அதற்குண்டான ஆழமான ஞானம் இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வந்திருக்காங்க. அதனால வெயிட் அண்ட் சீங்கிறதா முக்கியம். ஆனால் அவர் நினைக்கின்ற அளவுக்கு தான் ஒரு கிங்காக வந்துடுவோம், அப்படியே பனையூர்லேருந்து வெளிநாட்டுக்கார த க கதவை திறந்து ஏறினார்னா நேராக போய் கோட்டையில் நிற்கும், அப்படியே ஒரு பதவி ஏற்றலாம் அல்லது ராஜ்பவனுக்கு போய் பதவி ஏற்றலாம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது இப்போதைக்கு நிச்சயமா.